நகராட்சிக்குட்பட்ட எம்ஜிஎம் நகர் ஏஎஸ்பி நகரில் ரூபாய் எண்பது லட்சம் மதிப்பீட்டில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்கா திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட பதினோராவது வார்டு மற்றும் பதிமூன்றாவது வார்டில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்கா திறப்பு விழா இன்று பகல் பனிரெண்டு மணி அளவில் நடைபெற்றது. திருவள்ளூர் நகராட்சி பதினோராவது வார்டுக்கு உட்பட்ட எம்ஜிஎம் நகரில் ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட புதிய பூங்காவை திறப்பு விழாவானது திருவள்ளூர் நகரமன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் எம்எல்ஏ வி.ஜி.ராஜேந்திரன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி பூங்காவை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். அதனை அடுத்து திருவள்ளூர் நகராட்சி பதிமூன்றாவது வார்டு ஏஎஸ்பி நகரில் ரூபாய் முப்பத்து மூன்று புள்ளி எழுபத்து ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட பூங்காவை திறந்து வைத்தார்.
ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. கேட்டுக்கோ. எல்லாம் பின்னாடி வாங்கப்பா. நான் சேர்மன் கொஞ்சம் முன்னாடி வேணாண்ணே.
சேர்மன் சேர்மன் இப்படி வாங்க, இந்த பக்கம்
நான் சேர்மன் நான் முன்னாடி வாங்கினா கொஞ்சம்.
போப்பா போப்பா, நீங்க
இங்க இல்ல இங்க இல்ல பாப்பா.
அங்க போயிடுங்க, அங்க போயிடுங்க எல்லாரும்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஆடு.
லட்சம் ரூபாய் வச்சுருக்கேன் வந்து.
வரணும் தம்பி, ரமேஷ் வேணா.